வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம தனாவோட வாழ்க்கையை பற்றி நம்ம ரகுராம் வந்து கவலைப்படுறாங்க. அப்போ தான் வந்து இதுக்கு மேலே இவர்கிட்ட உண்மையை மறைச்சிட்டு இருந்தால் வேலைக்காகாது அப்படின்னு வந்து நம்ம ஜானகி அம்மா வந்து நினைக்கிறாங்க. இந்த பாருங்க, தனா வாழ்க்கை நல்லா தான் இருக்குது. நம்ம வளர்த்த பையன் கதிர் அவன் ரொம்ப நல்லவன்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்க நேரம் ஏங்க உங்களுக்கு அவங்க லைஃப்பில் ஏன் இப்படி வருத்தப்படணும் அப்படின்னு வந்து கேட்க நேரம், இல்லை என்னன்னு இருந்தாலும் அவனுக்கு வந்து வருமானம் எல்லாம் பத்தாது அப்படின்னு வந்து சொல்ற நேரம், எதுக்கு வருமானம் பத்தாது, இப்போ தான் வெளிநாட்டு போயிருக்கான்ல, இவன் நல்லா சம்பாதிப்பான், இவன் நல்ல பையன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னன்னு இருந்தாலும் நான் வந்து பார்த்து மா வச்ச மாப்பிள்ளை மாதிரி வராது, நான் வந்து கல்யாணத்துக்கு தனாவுக்கு பார்த்துருப்பேன்னா எப்படி பார்த்துருப்பேன் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அப்போ தான் இவர் திருந்த மாட்டார், இதுக்கு மேலே நம்ம உண்மையை மறைச்சி வேஸ்ட்டு அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இந்த பாருங்க, நம்ம பொண்ணு தனா வந்து அந்த கார்த்தி, அதாங்க புவனேஸ்வரியோட அண்ணன் பையனு கூட வந்து அவள் வந்து என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச பிறகு ஒரு நாள் வந்து போனா, உங்களுக்கு தெரியாமல் இதெல்லாம் நடந்து போச்சு. அப்போ தான் நம்ம தனாவை தப்பு தப்பாக வீடியோ வந்து எடுத்து வச்சுட்டான் இந்த கார்த்தி. அதை எல்லாரோட மொபைலுக்கும் அனுப்பி நம்ம தனா வாழ்க்கையை வந்து நாசம் ஆக்குவேன் அப்படின்னு எல்லாம் வந்து கச்சை கட்டி அவளை மிரட்ட கூட பிளாக்மெயில் பண்ண ஒரு கட்டத்தில் இதுல இருந்தெல்லாம் வந்து தப்பதுக்காக தான் வந்து இனி அந்த கா கார்த்தி மோசமானவன், அவனுக்கு ஏகப்பட்ட பெண்களோட தொடர்பு அப்படி இப்படின்னு வந்து தவறான விஷயம் எல்லாம் தெரிஞ்சு நம்ம தனாவோட வாழ்க்கையை காப்பாத்துறதற்கு இக்கட்டான சூழ்நிலையில வேற வழி இல்லாம தாங்க நம்ம கதிர் அவை வாழ்க்கையை அடமானம் வச்சான். அதான் தனா கழுத்துல தாலி கெட்டான் கெட்டுனான். அவன் அவனுக்கு வாழ்க்கையை பற்றி கூட நினைக்கல, நம்ம பொண்ணோட வாழ்க்கை நாசம் ஆயிடக்கூடாதுன்னு தான் இந்த முடிவை எடுத்தான் கதிர் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. இதை கேட்டு அப்படியே ஆடி போறாங்க நம்ம ரகுராம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம மகாலிங்கம் ஜெயிலிருந்து தப்பிச்சிட்டாரு, கண்டிப்பா உங்களை பழிவாங்க வருவாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல அதிகாரிக போலீஸ் வந்து வார்ன் பண்ணிட்டு போறாங்க. இதை கேட்டு மிரண்டு போய் நிற்கிறாங்க நம்ம ரகுராம். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. நம்ம சீனு வந்து அவங்க அம்மா பத்மா கிட்ட நான் இனி பேச மாட்டேன், என்கிட்ட வந்து வராத அப்படின்னு எல்லாம் சொல்லணும்னா, டேய் சாட்டையை வேணா எடுத்து தாரேன், அஞ்சாறு அடி அடிச்சிக்கோ, நான் உன்னிட்ட பேசாமல் இருக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மாயா இருந்தாலும் ஓடி வந்து எதுக்காடாதா அத்தைக்கிட்ட கோவப்படுற அப்படின்னு வந்து நம்ம சீனுட்ட கேட்க நேரம், இந்த பாரு எனக்கும் சாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அம்மா தான் இந்த பித்தலாட்டத்தெல்லாம் பண்ணுனது, அம்மா தான் நம்ம ரெண்டு ஒருத்தையும் பிரிக்க பார்த்தது, அதெல்லாம் மறந்து போச்சு, அதுக்காக தான் நான் பேசண்டா அப்படின்னு வந்து முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்ல நேரம், நீ எதுக்குடா இப்படியெல்லாம் முடிவெடுக்கிற, அத்தை தான் செஞ்ச தப்புக்கு நம்மகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டாங்களா, அதுக்கு பிறகு எதுக்காக இப்படி வந்து நீ கோவப்படுற, அதெல்லாம் விட்டுரு, நீ தான் என்னை பொறுத்தவரையில தப்பு செய்தது நீ தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நான் என்ன தப்பு செய்தேன் மாயா அப்படின்னு வந்து நம்ம சீனு கேட்க நேரம், அந்த வாயை மூடுடா, எத்தனை வாட்டி தண்ணி அடிக்காத குடிக்காத, நீ எத்தனை வாட்டி சொல்லியிருப்ப, நீ ஒண்ணுமே கேட்கலையே, நீ அன்னைக்கு வந்து நைட்டு குடிச்சிருந்தனால தானே இந்த பிரச்சனை வந்து, நீ மட்டும் என் பேச்சை கேட்டு குடிக்காம இருந்தா இப்படி ஒரு பிரச்சனையே வந்திருக்காதுடா, அதுக்காக தான் அப்படின்னு வந்து சொல்றேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்ன சொல்ற? ஆமா, நீ தண்ணி அடிக்காம இருந்தா நீ வந்து சாருவோட ரூமுக்கு நான் தான் இருக்கேன் அப்படின்னு வந்து நீ நினைச்சு போயிருக்க மாட்ட. நீ வந்து அப்படி வந்து போனா இல்லை சாருவோட ரூமுக்கு, அதனால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனையும் வந்துச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் ஆமா அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது மட்டும் இல்லடா, நீ ஏகப்பட்ட தப்பு செய்திருக்க, அதெல்லாம் சொல்ல முடியாது, அவ்வளோ தப்பு இருக்கு, உன் சைடு தான் எல்லாமே தப்பா இருக்கா, நீ தப்பு பண்ணிட்டு அடுத்தவங்களை எப்படி குறை சொல்ல முடியும், அதுவும் அத்தை மன்னிப்பு கேட்டாச்சு விடு, உங்க அம்மா தானே, நீ பேசிதான் ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க நம்ம மாயா. ஆனா பத்மா திருந்தின மாதிரி திருந்தி நான் எங்க திருந்தது, இப்ப துரத்தி விட்டேனா கண்டிப்பா மாயா வந்து நான் தான் துரத்தி விட்டேன்னு வீட்டுல எல்லாவங்க எல்லாருமே கடுப்பாகுறாங்க, சீனுவும் என்னை வெறுத்துருவான், அதுக்காக தான் நான் நல்ல வேஷம் பாடம் பார்வதி அப்படின்னு வந்து நம்ம பார்வதிட்டு வேற சொல்லியிருப்பாங்க, நான் நல்ல வேஷம் போடுறதே இதுக்காக தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்கங்க. நம்ம பத்மா திருந்த போறது இல்லைங்க, அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதே நேரத்துல பார்த்தோம்னா நம்ம ரகுராம் வந்து இன்னும் அப்படியே வருத்தப்பட்டுட்டே இருக்காங்க. என்னங்க என்ன ஆச்சு, இப்பதான் வீடு வந்து கலகலப்பா ஆயிடுச்சுல, அதுக்கு பிறகு எத்த எதுக்கு வருத்தப்படுறீங்க அப்படின்னு வந்து நம்ம ஜானகி அம்மா கேக்குறாங்க. அது இல்லை, நான் வந்து மாயா வாழ்க்கையை பற்றி வந்து கவலைப்பட்டேன், மாயா வாழ்க்கையும் சீனு வாழ்க்கையும் இப்போ கரெக்ட் ஆயிட்டு இப்போ நல்லா இருக்காங்க, இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் நம்ம பொண்ணு தனா வாழ்க்கையை தான் வச்சு எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. தனாவை வச்சு எதுக்கு வருத்தம், அவன் ச நம்ம கதிர் வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்கான், நல்லா சம்பாதிப்பான், அதுவும் இல்லாமல் நம்ம வளர்த்த பையன் நம்ம பையன்தான், அவன் வந்து தானே நம்ம தனாவை கல்யாணம் பண்ணியிருப்பான், ரெண்டு பேரும் நல்லா தான் இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நான் மாப்பிள்ளை பார்த்தா தனாவுக்கு இப்படியா ஒரு மாப்பிள்ளை பார்த்துருப்பேன், எப்படி பார்த்துருப்பேன் அப்படின்னு வந்து நம்ம ரகுராம் வந்து சொல்றாங்க. இதை கேட்டு என்ன இவர் திருந்தலை, நம்ம உண்மையை சொல்லட்டா ஒரு காலத்துலேயும் இவர் திருந்த மாட்டாரு, அதனால நம்ம கதிரை பற்றி உண்மையை இப்போ அவிழ்த்து விடணும் இவர்கிட்ட அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க நம்ம ஜானகியம்மா. இந்த பாருங்க, உங்ககிட்ட நான் பேசணும்னு இருக்கேன், ஆனா நீங்க கோவப்படாம இதை கேளுங்க, நான் வந்து சொல்லுறேன். நம்ம தனா வந்து கார்த்தியை வந்து கல்யாணம் பண்ணதா இருந்தப்ப நம்மளுக்கு தெரியாம ஒரு நாள் வந்து நம்ம தனா வந்து அந்த கார்த்தி சொன்ன இடத்துக்கு போயிருக்கா. அப்பதான் அவன் வந்து திருட்டுத்தனமா நம்ம தனாவை வீடியோ எடுத்து வச்சு மிரட்ட அளவு ஆயிடுச்சு. அதுவும் இல்லாம எல்லாத்துட்டையும் காட்டுவேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அப்படி மிரட்டான் கடைசியில பிளாக்மெயில் நம்ம பொண்ணை பண்ணியிருக்கான். அதுவும் இல்லாம இந்த கார்த்திக்கு ஏகப்பட்ட பொண்ணுங்களோட தொடர்பு இருந்து கார்த்தி வந்து மோசமானவன், அப்படிப்பட்டவனுக்கு கையில நம்ம தனா வாழ்க்கை கிடைக்கக்கூடாதுன்னு நம்ம தனா வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு தான் வாழ்க்கையே அடவு வச்சவனாங்க நம்ம கதிர். அதான் தனா வாழ்க்கையை காப்பாற்றணும்னு தான் அவ கழுத்துல தாலி கேட்டான். தன்னோட வாழ்க்கையை பற்றி அவன் நினைச்சு கூட பார்க்கலங்க. உங்க மானம் உங்க கௌரவத்துக்கெல்லாம் இடைஞ்சல் படும்படி அவன் கெட்டலை, தனா வாழ்க்கை வந்து அந்த கார்த்தியால நாசாக கூடாதுன்னு தான் நினைச்சிருக்கான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரகுராம் கிட்ட உண்மையை புட்டு புட்டுன்னு வைக்கிறாங்க. கதிர் இதை கேட்டு அரண்டு போயிடறாங்க. என்ன சொல்லுற, நம்ம பொண்ணு எதுக்காக அந்த கார்த்தியை பார்க்க போனா அப்படின்னு வந்து கேட்க நேரம் அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது, ஆனால் வந்து அவள் பார்க்க போனா அந்த நேரத்தில் தான் அவளை திருட்டுத்தனமாக வந்து அவள் ட்ரெஸ் மாற்றக்கூடிய வீடியோ வந்து எடுத்து வச்சு மிரட்ட ஆரம்பிச்சிட்டான் இந்த கார்த்தி, அதனால தான் இவ்வளோ பெரிய குழப்பமாக வந்துச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இப்படியெல்லாம் நடந்துச்சா, எனக்கு ஏன் சொல்லலை ஜானகி அப்படின்னு வந்து நான் கதிரை தப்பு தப்பாக நினச்சிட்டு இருக்கேன், நான் எவ்வளோ அவனை இன்சல்ட் பண்ணியிருக்கேன், ஆனால் அவனுக்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும், அவனை வர வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம கதிருக்கு மேலே வந்து நம்ம ரகுராமுக்கு வந்து பாசம் பொங்கி வரும்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தோன்னா அதிகாரி வீட்டுக்குள்ளே வராங்க. என்ன விஷயம், எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதாங்க நம்ம மகாலிங்கம் வந்து ரொம்ப கோவத்தில் உங்கள் மேலே இருந்தார், இப்போ ஜெயிலில் இருந்து தப்பிட்டாரு, அவர்களால் உங்களுக்கு எப்போனாலும் ஆபத்து வரலாம், நீங்கள் தனியாக எங்கேயும் போகாதுங்க, அவரால் ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து நம்ம ரகுராம் கிட்ட வந்து சொல்கிறாங்க வார்ன் பண்ணி. சரி அப்படின்னு வந்து சொல்ல நேரம் எதுக்கு இப்படி தப்பிட்டுட்டான் ஜெயிலில் இருந்து மகாலிங்கம், பொண்ணையும் கொண்டுட்டு தப்பிருக்கான் பாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரகுராம் வந்து நினைக்கிறாங்க. அதே நேரத்தை பார்த்தோன்னா நம்ம ஜானகியம்மா ஆமாம் அந்த மகாலிங்கத்துக்கு வேற வேலையே இல்லை, பொண்ணே உயிரோடு இல்லை, ஜெயிலில் இருக்க வேண்டியதானே, இப்போ தப்பி என்னமோ நம்ம குடும்பத்தை பழி வாங்கிறதுக்குள்ள அவன் வந்து கொஞ்சம் கூட வந்து அவன் கொஞ்சம் மனசு மாறி இருக்க மாட்டான், இன்னும் பழி வாங்கணும்னு தான் திரிவான், அவன் பொண்ணோட வாழ்க்கையை அவனே அழிச்சுக்கிட்டான், கேடு கெட்ட பாவி அப்படின்னு வந்து நம்ம ஜானகி அம்மா வந்து நினைக்கிறாங்க. எதுக்கும் கவனமாக இருங்கங்க, நம்ம வந்து எதிர்க்க அவன் புவனேஸ்வரி அந்த பசுபதி இவங்க மூணு பேரும் சேர்ந்தாலே வழங்காது, அவங்க சேர்ந்து ஏதாவது திட்டம் போட தான் இந்த புவனா கண்டிப்பாக மகாலிங்கத்தை ஜெயிலேருந்து எடுத்திருப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ஜானகி அம்மா வந்து ரகுராம் கிட்ட வந்து சொல்கிறாங்கங்க.